இது அப்பாவையும் அவருடைய இரண்டு மகன்களையும் பற்றிய உவமை. ஒரு மனுஷருக்கு இரண்டு மகன்கள் இருந்தார்கள். இளைய மகன் தன்னுடைய அப்பாவிடம் வந்து, அப்பா, சொத்தில் எனக்கு சேர வேண்டிய பங்கை கொடுத்து விடுங்கள் என்று கேட்டான். பொதுவாக அப்பா இறந்து போன பிறகுதான் சொத்தை பிரித்து தரும்படி கேட்பார்கள். ஆனால் இந்த இளைய மகனின் அப்பா உயிரோடு தான் இருக்கிறார். சுதந்திரமாகவும் தன் இஷ்டத்துக்கு வாழவும் அவன் ஆசைப்பட்டதால் அப்போதே தன் பங்கை தரும்படி கேட்கிறான். சில நாட்களுக்கு பின்பு இளைய மகன் எல்லாவற்றையும் விற்று சேர்த்து கொண்டு தூர நாட்டுக்கு புறப்பட்டு போய் அங்கே தீய வழிகளில் வாழ்ந்து தன் சொத்தை எல்லாம் அழித்தான். தன் வீட்டில் பாதுகாப்பாக இருப்பதை விட்டுவிட்டு தன்னை கண்ணும் கருத்துமாக கவனித்துக் கொண்டு தனக்கு தேவையானதை எல்லாம் கொடுத்த அப்பாவை விட்டுவிட்டு தூர தேசத்துக்கு போகிறான். ஒழுக்கக்கேடாக வாழ்ந்து சொத்துக்களை எல்லாம் ஊதாரித்தனமாக செலவழிக்கிறான். அதன் பிறகு அவனுக்கு பயங்கர கஷ்டங்கள் வர ஆரம்பிக்கின்றன. அவன் தன்னிடம் இருந்ததையெல்லாம் செலவழித்த பிறகு அந்த தேசம் முழுவதும் கடுமையான பஞ்சம் ஏற்பட்டது. அவன் வறுமையில் வாடினான். அதனால் அந்த தேசத்தை சேர்ந்த ஒருவரிடம் போய் வேலைக்கு சேர்ந்து கொண்டான். அவர் தன்னுடைய பன்றிகளை மேய்க்கச் சொல்லி அவனை தன்னுடைய வயல்களுக்கு அனுப்பினார். பன்றித் தீவனம் சாப்பிட்டாவது தன் வயிற்றை நிரப்ப அவன் ஏங்கினான். ஆனால் அவனுக்கு யாரும் எதையும் கொடுக்கவில்லை. இப்போது அவன், என் அப்பா வீட்டில் எத்தனையோ கூலியாட்கள் வயிறார சாப்பிட்டுக் கொண்டிருக்கும் போது நான் இங்கே பசியால் செத்துக் கொண்டிருக்கிறேன். அதனால் நான் என் அப்பாவிடம் போய், அப்பா, கடவுளுக்கும் உங்களுக்கும் விரோதமாக பாவம் செய்து விட்டேன். உங்கள் மகன் என்று சொல்வதற்கு கூட இனி எனக்கு அருகதை இல்லை. உங்களுடைய கூலி ஆட்களில் ஒருவனாக என்னை ஏற்றுக்கொள்ளுங்கள் என்று சொல்வேன் என சொல்லிக் கொள்கிறான். பிறகு எழுந்து தன் அப்பாவிடம் புறப்பட்டு போகிறான். இப்போது அவனுடைய அப்பா என்ன செய்வார்? அவனை பார்த்ததும் கோபத்தில் கொதிப்பாரா? வீட்டை விட்டு போனது முட்டாள்தனம் என்று திட்டுவாரா? அவனிடம் பேசாமல் முகத்தை திருப்பிக் கொள்வாரா? நீங்கள் அந்த இடத்தில் இருந்தால் என்ன செய்வீர்கள்? இளைய மகன் ரொம்ப தூரத்தில் வந்து கொண்டிருந்த போதே அவனுடைய அப்பா அவனை பார்த்து விட்டார். உடனே அவருடைய மனம் உருகியது. ஓடிப்போய் அவனை கட்டிப்பிடித்து முத்தம் கொடுத்தார். அவன் ஒழுக்கக்கேடாக வாழ்ந்ததை பற்றி அவனுடைய அப்பா கேள்விப்பட்டிருக்கலாம். ஆனாலும் தன்னுடைய மகனை ஏற்றுக்கொள்கிறார். இளைய மகன் திருந்திவிட்டான் என்பதை சோகத்தில் வாடிப்போன அவனுடைய முகமே காட்டுகிறது. அவனுடைய அப்பா அதை கவனித்திருப்பார். இருந்தாலும் அவனை பாசத்தோடு வரவேற்க அவரே முதல் படியை எடுக்கிறார். அதனால தன்னுடைய பாவங்களை ஒத்துக்கொள்வது அவனுக்கு சுலபமாக ஆனது. அவன் தன் அப்பாவிடம், அப்பா, கடவுளுக்கும் உங்களுக்கும் விரோதமாக பாவம் செய்து விட்டேன். உங்கள் மகன் என்று சொல்வதற்கு கூட இனி எனக்கு அருகதையில்லை என்று சொன்னான். அவனுடைய அப்பா தன் அடிமைகளிடம், சீக்கிரம் முதல் தரமான அங்கியை கொண்டு வந்து இவனுக்கு போட்டுவிடுங்கள். இவனுடைய விரலில் மோதிரத்தையும் காலில் செருப்பையும் போட்டுவிடுங்கள். கொழுத்த கன்றுக்குட்டியை கொண்டு வந்து அடியுங்கள். நாம் சாப்பிட்டு கொண்டாடுவோம். ஏனென்றால் என்னுடைய மகன் செத்து போயிருந்தான், இப்போது உயிரோடு வந்து விட்டான். காணாமல் போயிருந்தான், இப்போது கிடைத்து விட்டான் என்று சொல்கிறார். அதனால அவர்கள் சந்தோஷமாக கொண்டாட ஆரம்பிக்கிறார்கள். அவருடைய மூத்த மகன் அப்போது வயலில் இருக்கிறான். அவனை பற்றி இயேசு இப்படி சொல்கிறார்.
அவன் அங்கிருந்து கிளம்பி வீட்டுக்கு பக்கத்தில் வந்து கொண்டிருந்த போது ஆடல் பாடலின் சத்தத்தை கேட்டான். அதனால் வேலைக்காரர்களில் ஒருவனை கூப்பிட்டு என்ன நடக்கிறது என்று கேட்டான். அதற்கு அவன், உங்கள் தம்பி வந்துவிட்டார். அவர் பத்திரமாக வீடு திரும்பி விட்டதால் உங்கள் அப்பா கொழுத்த கன்றுக்குட்டியை அடித்து விருந்து வைத்திருக்கிறார் என்று சொன்னான். அதை கேட்டு அவனுக்கு பயங்கர கோபம் வந்தது. வீட்டுக்குள் போகவே அவனுக்கு பிடிக்கவில்லை. அப்போது அவனுடைய அப்பா வெளியே வந்து அவனை கெஞ்சி கூப்பிட்டார். அதற்கு அவன் தன்னுடைய அப்பாவிடம், இத்தனை வருஷங்களாக நான் உங்களுக்காக பாடுபட்டு வேலை செய்திருக்கிறேன். உங்கள் பேச்சை தட்டியதே இல்லை. இருந்தாலும் என் நண்பர்களோடு விருந்து கொண்டாட இதுவரை நீங்கள் எனக்கு ஒரு ஆட்டுக்குட்டியை கூட கொடுத்ததில்லை. ஆனால் விபச்சாரிகளோடு உல்லாசமாயிருந்து உங்கள் சொத்துக்களை வீணாக்கிய உங்களுடைய மகன் வந்தவுடன் அவனுக்காக கொழுத்த கன்றுக்குட்டியை அடித்து விருந்து வைத்திருக்கிறீர்கள் என்று சொன்னான். கடைசியாக அந்த அப்பா தன் மூத்த மகனிடம், மகனே, நீ எப்போதும் என்னோடு இருக்கிறாய். என்னிடம் இருப்பதெல்லாம் உன்னுடையதுதான். ஆனால் உன் தம்பி செத்து போயிருந்தான், இப்போது உயிரோடு வந்து விட்டான். காணாமல் போயிருந்தான், இப்போது கிடைத்து விட்டான். இந்த சந்தோஷத்தை நாம் கொண்டாடாமல் இருக்க முடியுமா என்று கனிவோடு கேட்டதாக இயேசு சொல்கிறார். எவ்வளவு பாவம் செய்து நாம் தவறி போனாலும் நாம் பாவங்களை உணர்ந்து இறைவனிடம் திரும்பும் போது அவர் நம்மை மன்னித்து ஏற்கிறார். ஆயிரம் நல்லவர்கள் நல்வழியில் வாழ்வதை பார்க்கிலும் மனந்திரும்புகிற ஒரே கெட்ட மனிதனால் இறைவன் மிகுந்த இன்பம் அடைவார். எவ்வளவு பாவம் செய்து நாம் தவறி போனாலும் நாம் பாவங்களை உணர்ந்து இறைவனிடம் திரும்பும் போது அவர் நம்மை மன்னித்து ஏற்கிறார். இவ்வுவமையின் கருத்தாகும்.